மார்னிங் நல்லா தூங்கி எழுந்து வரும்போது என்ன ஒரு ப்ளசண்ட்டான view. Hi hello friends, good morning. Morning vlog பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு காலைல எழுந்து வரும்போதே நம்ம ரோஸ் செடியில் அழகாக 6 ரோஸ் பூத்துருந்துச்சு. பார்க்கவே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அப்புறம் அதை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம வீட்டு கிச்சன்லலாம் பெருசாக எந்த வேலையும் இல்லை. ஏன்னா அம்மா நமக்கும் சேர்த்து குக் பண்ணிட்டாங்க. நான் வந்து சும்மா கிச்சனை மட்டும் தொடச்சி விட்டுட்டு அடுப்பெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டுட்டு என் முக்கியமான வேலை ட்ரெஸ்ஸை மிஷினில் போடணும். இப்போ ஒரு 2-3 நாளாகவே மழை வர மாதிரி இருக்குது, ஆனால் வர மாட்டேங்குது. லைட்டாக துளி விழுந்துட்டே இருக்குது. நானும் ட்ரெஸ் வாஷிங்கில் போடலான்னு பார்க்குறேன். அப்போ வந்து கரெக்டாக மேகம்லாம் இருட்டிட்டு வந்துடுது. இன்னைக்கு வந்து மார்னிங் ஃபஸ்ட்டு குயிக்காக போட்டுடலாம், போட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காகவே வாஷ் பண்ணி மேலே மாடி கொண்டு வந்துட்டேன். இன்னைக்கு ஃபுல்லாக ஸ்பின்னர் போட்டேன். ஏன்னா எப்போ மழை வரும்னே தெரியாது, கிளைமேட் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. அதனால ஃபுல்லாக ஸ்பின்னர் போட்டேன். இது ஒரு மணி நேரம் காஞ்சா கூட போதும். பார்க்கலாம் எப்படின்னு. மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து எடுத்துட வேண்டியதான், இல்லைன்னா ஈவினிங் தான் எடுக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அம்மா வீட்டுக்கு போனேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் சுட சுட ஒயிட் ரைஸ். 10 o'clock மேலே தான் போனேன். அப்போவுமே சாப்பாடு நல்லா சூடாக தான் இருந்துச்சு. அப்போ தான் வச்சிருப்பாங்க போல். அது கூட வந்து மணத்தக்காளி கீரை பொரியல் நம்ம செடியில் பறித்து அம்மா செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சொரக்காவும் அது கூட சொரக்காவும் ராஜ்மாவும் போட்டு ஒரு கூட்டு மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டு நம்ம வண்டி சாவி எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பியாச்சு. எங்கன்னா எர்ணாபுரம் ஜிஹெச்சுக்கு தான் போகிறோம். நம்ம குட்டி வாண்டுக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருச்சு. கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்குள்ளே, ஏன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுல்ல, போய் ஒரு சிரப் மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போனால் ஏதோ ஃபங்க்ஷன் போல், இந்த வேர்ல்டு எய்ட்ஸ் டேவோட அந்த கோலம் தான் போட்டு வச்சிருந்தாங்க.
இன்னைக்கு
அந்த ஃபங்க்ஷனா என்னன்னு தெரியல. நாங்கள் பக்கத்தில் போகல, இங்கே நின்று தூரத்துலேருந்தே பார்த்துட்டு இருந்தோம். சரி அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு அவங்க இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அங்கே போனால் எங்கள் அண்ணா இருந்தாங்க. அப்புறம் அந்த பிரெட்டு மில்க் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. குட்டி வாண்டுக்கு லட்டு கொடுத்தாங்க. எங்க அண்ணா இருந்த உடனே 2 லட்டா கொடுத்துட்டாங்க. பிள்ளை லட்டு சாப்பிட்ற நிலமையில இல்லை, கோல்டுன்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் போய் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம குட்டி வாண்டுக்கு பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டாங்க. ஏன்னா டெங்கு எல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. எல்லாம் நார்மல் தான் சொல்லிட்டாங்க. பிள்ளை அப்படியே பயங்கர டென்ஷன்ல இருக்கும் எங்க மேல. நான் கம்முன்னு தாண்டா இருந்தேன். என்னை கூட்டிட்டு வந்து ரத்தமெல்லாம் எடுத்து அழுக வச்சு ஏன்டா இப்படி பண்றீங்கிற மாதிரியே மூஞ்சி வச்சுட்டு பாவமா வந்துச்சு.
ஏன்?